அந்த பெண் எம்பிக்களுக்கு பிரதமர் இருக்கைக்கு அருகே என்ன வேலை? என்ன நோக்கத்துக்காக அங்கே நின்று கொண்டிருந்தார்கள்? அவைக்கு வர பிரதமருக்கு துணிச்சல் இல்லை என பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டிய அதே நேரம் ராஜ்யசபாவில் மோடி உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். எழுந்து நின்று தொண்டை கிழிய கத்திக் கொண்டிருந்த மல்லிகார்ஜுன கார்கேயை பார்த்து, உங்கள் வயதை மனதில் கொண்டு அமர்ந்தவாறே கோஷமிடுங்கள் என்று பெருந்தன்மையுடன் கேட்டுக்கொண்டார் மோடி.
आदरणीय खड़गे जी की उम्र देखते हुए वो बैठ करके भी नारे बोल सकते हैं तो अच्छा होगा, ताकि उनको कष्ट न हो।
எவ்வளவு வெறுப்புணர்வை பரப்பினாலும் காங்கிரசால் ஒருபோதும் எனக்கு குழி தோண்ட முடியாது என்றார் மோடி.
नारे कितने ही लगा लो, कब्र तुम नहीं खोद पाओगे। ये देश की शक्ति।
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று முன்தினம் லோக்சபாவில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்தவிருந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் பெண் எம்பிக்களால் ஓர் அசம்பாவிதம் நடக்கவிருந்ததை முன்கூட்டியே உணர்ந்த சபாநாயகர் ஓம் பிர்லா பிரதமரை அவைக்கு வரவேண்டாம் என்று எச்சரித்திருந்தார்.
कि कांग्रेस पार्टी के कई सदस्य माननीय प्रधानमंत्री जी के आसन पर पहुंचकर कोई भी अप्रत्याशित घटना कर सकते थे।
அதனால் பிரதமர் லோக்சபாவில் உரை நிகழ்த்தவில்லை.
टालने के लिए मैंने माननीय प्रधानमंत्री से आग्रह किया कि उन्हें सदन में नहीं आना चाहिए।
இது குறித்து செய்தியாளர்களிடம் பிரியங்கா காந்தி நேற்று பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். பிரதமர் மீது கை வைப்பது அல்லது அவரை தாக்குவது என்கிற கேள்விக்கே இடமில்லை. அப்படி ஒரு திட்டம் இருந்தது என்று யாராவது சொன்னால் அது முற்றிலும் தவறு.
And the, the Prime Minister, the ab- absolute lies. It is an absolute lie. There is no question of anybody raising any hands on the Prime Minister, trying to hurt him or any such thing. There is no question. So it is absolutely wrong of anybody to say that that was, there was any such plan. There was no such plan.
பிரதமர் சபாநாயகருக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளுகிறார். அவருக்கு அவைக்கு வர துணிச்சல் இல்லை. எனவே சபாநாயகர் கூறியது முழுக்க முழுக்க பொய்.
And I'm sorry, but the Prime Minister is now hiding behind the speaker. He's, they are making the speaker say all this. Because yesterday he did not have the guts to come in the house. What? Because three women were standing in front of his bench. What nonsense is this?
பிரதமர் இருக்கைக்கு முன் மூன்று பெண் எம்பிக்கள் நிற்கிறார்கள், அதனால் என்ன என்று பிரியங்கா காந்தி கேள்வி எழுப்பினார்.
So the women M Ps were standing in front of the Treasury bench. So what?
ஒரு சாதாரண குடிமகனாக ஒரு எளிய கேள்வியை நாம் எழுப்புவோம். லோக்சபாவில் ஒவ்வொரு எம்பிக்கும் தனித்தனியாக இருக்கையும் மைக்கும் தரப்பட்டுள்ளன. அப்படி இருக்கும்போது அந்த பெண் எம்பிக்களுக்கு பிரதமர் இருக்கைக்கு அருகே என்ன வேலை? என்ன நோக்கத்துக்காக அங்கே நின்று கொண்டிருந்தார்கள்? பிரதமர் இருக்கைக்கு முன் மூன்று பெண் எம்பிக்கள் நிற்கிறார்கள், அதனால் என்ன என்று கேள்வி கேட்கிற பிரியங்கா வதேரா அவர்கள் ஏன் நின்றார்கள் என்பதை விளக்கவில்லையே. ஏன் தன்னுடைய இருக்கையை விட்டுவிட்டு பிரதமர் இருக்கை வரை வந்து அவரது இருக்கையை சுற்றி பெண் எம்பிக்கள் சிலர் நிற்கின்றனர் என்றால் அதை சந்தேகிக்காமல் எப்படி இருப்பது? சபாநாயகர் சொன்னது போல ஒரு பெரும் திட்டம் இருந்திருக்கிறது. பிரதமரை அவமானப்படுத்த திட்டமிட்டிருந்தது போல தெரிகிறது. சபாநாயகரின் சமயோஜிதத்தால் லோக்சபாவின் மாண்பு நேற்று முன்தினம் காப்பாற்றப்பட்டுள்ளது. அவைக்கு வர பிரதமருக்கு துணிச்சல் இல்லை என பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டிய அதே நேரம் ராஜ்யசபாவில் மோடி உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரை நிகழ்த்தினார். அவரது உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நேற்று முன்தினம் லோக்சபாவில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்துவதாக இருந்தது. ஆனால் உரை நிகழ்த்துவதை தவிர்த்து விட்டார். இதை அடுத்து பிரதமரின் உரை இல்லாமலேயே ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் லோக்சபாவில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் நேற்று ராஜ்யசபாவில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்தினார். அப்போது ராஜ்யசபாவில் எழுந்து நின்று தொண்டை கிழிய கத்திக் கொண்டிருந்த மல்லிகார்ஜுன கார்கேயை பார்த்து, உங்கள் வயதை மனதில் கொண்டு அமர்ந்தவாறே கோஷமிடுங்கள் என்று பெருந்தன்மையுடன் கேட்டுக்கொண்டார் மோடி.
मेरी एक प्रार्थना है, आदरणीय खड़गे जी की उम्र देखते हुए वो बैठ करके भी नारे बोल सकते हैं तो अच्छा होगा, ताकि उनको कष्ट न हो।
அதற்கு பிறகு மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நாட்டு மக்களை விட ஒரு குடும்பத்தினர் மீதே காங்கிரஸ் கவனம் செலுத்தியது. அந்த பரம்பரை திருடர்கள் மகாத்மாவின் குடும்ப பெயரான காந்தி என்கிற பெயரையும் திருடி கொண்டார்கள்.
जिन्होंने एक गुजराती की सरनेम भी चुरा ली।
महात्मा गांधी की सरनेम चुरा ली। और देश की जनता इतनी समझदार, ऐसी ऐसी पटक देती है, ऐसी पटक देती है लोगों को।
பாடகர் பூபேன் ஹசாரிகாவுக்கு பாரத் ரத்னா வழங்கிய போது அஸ்ஸாமை காங்கிரஸ் அவமதித்தது.
असम की जनता के प्रति बड़ी नफरत है, उनको लगता है कि उसकी हाथ छोड़ दिया मतलब उनके दुश्मन हो गए। भारत रत्न भूपेन हजारिका जी, उनके प्रति जो भक्ति का भाव है आप कल्पना नहीं कर सकते।
மத்திய அமைச்சர் ஒருவரை துரோகி என்று அழைத்ததன் மூலம் சீக்கியர்களை காங்கிரஸ் அவமதித்துள்ளது.
Here is a traitor walking right by. Here is a traitor walking right by. The thing is, the thing is, here is a traitor walking right by.
Congress के युवराज ने उनको गद्दार कह दिया। अहंकार कितनी सातवें आसमान पर पहुंच चुका है इनका। कल सांसद को गद्दार इसलिए कहा क्योंकि वो सिख थे, ये सिखों का अपमान था।
ஜனாதிபதி உரை மீதான விவாதத்தின் போது அமளியில் ஈடுபட்டதன் மூலம் பழங்குடியினரை, பெண்களை காங்கிரஸ் அவமதித்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் ஊடுருவியவர்களை திரிணாமுல் காங்கிரஸ் பாதுகாக்கிறது. ராஜ்யசபா எம்பி சதானந்தன் மாஸ்டரின் கால்களை துண்டித்து வெறியாட்டம் நடத்தினர் இடதுசாரிகள்.
हमारे सदानंद जी मास्टर का दृश्य है। राजनीतिक विद्वेष के कारण उनके दोनों पैर काट दिए गए, लेकिन संस्कार इतने ऊंचे हैं कि वाणी में भी अपशब्द नहीं निकलता है, बर्तन में भी कटुता नजर नहीं आती।
பிரதமர் பதவி என்பது அரச குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே என்கிற மனப்பான்மை காங்கிரசிடம் மேலோங்கி இருக்கிறது.
उनका लोकतंत्र, संविधान के कोई लेना देना नहीं। उनको तो लगता है कि प्रधानमंत्री पद उनके परिवार की जागीर है, उस पर कोई और बैठ नहीं सकता। कोई क्यों बैठा, हमारा पैतृक अधिकार था।
என்னை போன்ற ஏழை தாயின் பிள்ளை பிரதமராக இருப்பதை காங்கிரசால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை.
ये मोदी की कब्र क्यों खोदना चाहते हैं? ये सिर्फ नारा नहीं है, ये इनके भीतर पड़ी हुई नफरत का प्रतिबिंब है, इसकी अभिव्यक्ति है।
எவ்வளவு வெறுப்புணர்வை பரப்பினாலும் காங்கிரசால் ஒருபோதும் எனக்கு குழி தோண்ட முடியாது என்றார் மோடி.
नारे कितने ही लगा लो, कब्र तुम नहीं खोद पाओगे। ये देश की शक्ति, आशीर्वाद रूपी कवच, माताओं बहनों का मेरे प्रति जो भाव रहा है उसको मोदी पूजाता है। यही करना है।
அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நடுத்தர வர்க்கம், கீழ் நடுத்தர வர்க்கம், ஏழைகள், கிராமங்கள், விவசாயிகள், பெண்கள், அறிவியல், தொழில்நுட்பம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்து பிரிவினர், அனைத்து துறையினர் நலன் குறித்தும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு தனது உரையில் விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார். இந்தியாவின் முன்னேற்றத்துக்கான ஒருங்கிணைந்த குரலை நாடாளுமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறார். நாட்டின் இளைஞர்கள் இந்தியாவின் திறனை எவ்வாறு முன்னேற்றுகிறார்கள் என்பதை அவர் விரிவாக விவாதித்துள்ளார். ஒவ்வொரு பிரிவினரின் திறனையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். இந்தியாவின் பிரகாசமான எதிர்காலத்தின் மீது அவர் நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது நம் அனைவருக்கும் ஊக்கமளிக்கிறது. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் முதல் காலாண்டு முடிந்து விட்டது. ஆனால் இந்த இரண்டாவது காலாண்டு கடந்த நூற்றாண்டில் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் இரண்டாவது காலாண்டை போலவே தீர்க்கமானது. இந்த இரண்டாவது காலாண்டும் அதே அளவுக்கு சக்தி வாய்ந்ததாகவும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதை நோக்கி அதே வேகத்தில் முன்னேறும் என்பதையும் நான் தெளிவாக காண்கிறேன்.
हम एक विकसित भारत का सपना लेकर के चले। हर कोई ये कहता है कि ट्वेंटी फोर्टी सेवन तक विकसित भारत बनना है, और मैं हैरान हूं
இன்று நாட்டின் ஒவ்வொரு நபரும் ஒரு முக்கியமான மைல்கல்லை எட்டியுள்ளதாக உணர்கிறார்கள். இப்போது நாம் நிறுத்தவோ அல்லது திரும்பி பார்க்கவோ கூடாது. நாம் வேகமாக முன்னேறி நம் இலக்குகளை அடைந்தாக வேண்டும். நாம் அந்த திசையில் நகர்கிறோம். உலகின் முக்கிய பொருளாதாரங்களில் இந்தியா இன்று குறிப்பிடத்தக்க உயர் வளர்ச்சியை பெற்று வருகிறது. விரைவான வளர்ச்சியும் குறைவான பணவீக்கமும் கொண்ட அரிய கலவையானது நமது பொருளாதாரத்தின் வலிமைக்கு சான்றாகும்.
कि आज मेजर इकोनॉमी में भारत का ग्रोथ बहुत हाई है और हाई ग्रोथ और लो इन्फ्लेशन ये बहुत ही यूनिक संयोग है। और ये हम
நாங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது இந்தியா பலவீனமான ஐந்து பொருளாதார நாடுகளில் ஒன்றாக கருதப்பட்டது.
जब हमें देश की जनता ने सेवा करने का मौका दिया तब फ्रेजाइल फाइव के रूप में ये देश जाना जाता था।
சுதந்திரம் பெற்ற நேரத்தில் நாம் உலகின் ஆறாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்தோம். இருப்பினும் இடைப்பட்ட ஆண்டுகளில் ஏற்பட்ட தவறான நிர்வாகம் காரணமாக நமது தரம் பதினொன்னாவது இடத்துக்கு சரிந்தது.
देश आजाद हुआ तब हम दुनिया में छह नंबर की इकोनॉमी थे, लेकिन इन लोगों ने ऐसा हाल करके रखा कि ग्यारह पे पहुंचा दिया।
இப்போது நாம் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறுவதற்கான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
आज हम तीन पर जाने की दिशा में तेज गति से आगे।
மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது இளம் மக்கள் தொகை கொண்ட நாடு. உலகின் வளமான நாடுகள் கூட வயதாகி வருகின்றன. நமது நாடு நாளுக்கு நாள் இளமையாகி வருகிறது. நமது நாடு வளர்ச்சியின் புதிய உயரங்களை எட்டுகிறது. இன்று உலகம் ஒரு புதிய உலக ஒழுங்கை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. தற்போதைய சூழ்நிலைகளையும் நிலவரங்களையும் அரசியல் சார்பின்றி நாம் பகுப்பாய்வு செய்யும் போது நாட்டின் மீது நாட்டம் அதிகரித்து வருவதை தெளிவாக காண முடிகிறது. உலகின் நண்பனாகவும் உறவினராகவும் திகழ்வதோடு பல நாடுகளுக்கு ஒரு நம்பகமான பங்காளியாகவும் இந்தியா உருவெடுத்திருக்கிறது. இந்தியா மீது உலகத்தின் ஈர்ப்பு அதிகரித்து வருவதால் இந்திய திறமையின் முக்கியத்துவத்தையும் அது அங்கீகரித்து வருகிறது. கனவுகள், உறுதி, வலிமை ஆகியவற்றை கொண்ட உலகின் மிக முக்கியமான இளம் திறமையாளர்களை நாம் கொண்டிருக்கிறோம். சக்தியின் ஆசீர்வாதம் நம்முடன் உள்ளது. இன்று உலகில் உருவாகி வரும் சவால்களுக்கு தீர்வுகளை வழங்கும் நாடாக இந்தியா திகழ்கிறது. உலகெங்கும் உள்ள பல நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகிறது. சமீபத்தில் நாங்கள் ஒன்பது ஒப்பந்தங்களை இறுதி செய்திருக்கிறோம். அவற்றில் அனைத்து ஒப்பந்தங்களுக்கும் தாய் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் மிக முக்கியமான ஒப்பந்தமான ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளுடனான ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது.
दुनिया के महत्वपूर्ण नौ बड़े देशों के साथ, बड़े नौ बड़े हमारे ट्रेड डील हुए और उसमें मदर ऑफ ऑल डील एक साथ सत्ताईस देशों के साथ, यूरोपियन यूनियन के साथ।
நாம் சுதந்திரம் பெற்றபோது உலகின் ஆறாவது பெரிய பொருளாதாரமாக இருந்தோம். ஆனால் இவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள காங்கிரசார் நமது பொருளாதாரத்தில் பெரும் அழிவை ஏற்படுத்தி அதை பதினோராவது இடத்துக்கு தள்ளிவிட்டனர். இன்று நாம் மூன்றாவது இடத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம். இன்று அனைத்து துறைகளிலும் நம்பிக்கையுள்ள இந்தியாவாக இது உள்ளது. சீர்திருத்தம், செயல்பாடு, மாற்றம் என்ற கொள்கையுடன் நாம் முன்னேறி வருகிறோம். நாடு இப்போது சீர்திருத்த பாதையில் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது.
ग्लोबल साउथ की चर्चा करता है, लेकिन उस चर्चा के सूत्रधार के रूप में आज भारत वैश्विक मंचों पर ग्लोबल साउथ की बुलंद आवाज बन गया है।
எங்கள் முயற்சிகள் உற்பத்தி துறையை வலுப்படுத்துவதிலும் நமது தொழில் முனைவோருக்கு ஆதரவளிப்பதிலும் கவனம் செலுத்தியுள்ளன. இந்தியா இப்போது உலக அரங்கில் போட்டியிட தயாராக உள்ளது என்று நான் நம்பிக்கையுடன் கூற முடியும் என்று பிரதமர் மோடி உரை நிகழ்த்தினார். பிரதமர் தனது ராஜ்யசபா உரையின் மூலம் தன்னுடைய தன்னம்பிக்கையையும் தேசம் அவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தி உள்ளார். காங்கிரசுக்கு அவர் விடுத்த எச்சரிக்கை மிக முக்கியமானது. அழிவின் விளிம்பில் காங்கிரஸ் நின்று கொண்டிருக்கிறது என்பதை மோடி உணர்த்தி இருக்கிறார். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.